Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், உங்களை அழகாக்கும் ரகசியம் காப்பி கொட்டைகளிடம் இருக்கிறது. காஃபிக்கு அடிமையாகாதவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். நறுமணத்திலும் ருசியிலும் நம் மனதை மயக்கும் காஃபி கொட்டைகள் அழகிலும் மயக்க வைக்கும் மந்திரங்களை கொண்டுள்ளது என்பது அறிவீர்களா? காபி கொட்டைகள் உடலுக்கு புத்துணர்வு தருவதைப் போலவே சருமத்திற்கும் புத்துணர்வு அளிக்கிறது. அவை சரும அழகிற்கும் கூந்தல் வளர்ச்சிக்கும் உபயோகப்படுத்தலாம். சருமத்தில் வழியும் அதிகப்படியான எண்ணெயை வெளியேற்றுகிறது. இறந்த செல்களை அகற்றுகிறது. தலைக்கு கண்டிஷனராக பயன்படுகிறது. போதாதா நம் மனதிற்கு இன்னும் நெருக்கமாக்கிவிட? இப்போது இவற்றின் பலன்களை பற்றி காணலாம். காபி கொட்டை ஸ்க்ரப். அரைத்த காபி பொடியில் சிறிது ஆலிவ் எண்ணெயும் நீரும் கலந்து முகத்தில் ஸ்க்ரப் போல தேயுங்கள். அழுக்குகளை நீக்கி சருமத்தை இருக்கும். முகத்தில் மாசு மறு இல்லாமல் பளிச்சென்று இருக்கும். கூந்தலுக்கு நிறம் தரும். உங்களுக்கு பிரவுன் நிற கூந்தல் தேவையென்றால் இந்த குறிப்பினை தேர்ந்தெடுங்கள். காபி பொடியில் டிகாஷன் தயார் செய்வோம். நீரில் காபி பொடியை போட்டு நன்றாக கொதிக்க விடுங்கள். சில நிமிடங்களில் அடுப்பை அணைத்து வடிகட்டி டிகாஷன் தயார் செய்து கொள்ளுங்கள். இதனை தலையில் கூந்தல் முழுவதும் தடவி இதமாக மசாஜ் செய்யுங்கள். அரை மணி நேரம் கழித்து கூந்தலை அலசுங்கள். இது கூந்தலுக்கு அடர் பிரவுன் நிறத்தினை தரும். கூந்தலை மிருதுவாக்கும், கூந்தலுக்கு பளபளப்பை தரும். தளர்வான சருமத்திற்கு பலன் தரும். உங்கள் முகம் 30 வயதுகளில் தொய்வடைய ஆரம்பிக்கும். அப்படியாகிவிட்டால் வயதான தோற்றம் வந்துவிடும். இந்த பிரச்சனைக்கு காப்பி கொட்டை நல்ல பலனை தருகிறது. காப்பி பொடியில் சிறிது நீர் கலந்து முகத்தில் மாஸ்க் போல போடுங்கள். நன்றாக காய்ந்ததும் முகம் கழுவி விடுங்கள். இது சருமத்தை இறுகச் செய்யும். பாதங்கள் மிருதுவாக. காபி கொட்டை எத்தகைய இறந்த செல்கள் இருந்தாலும் எளிதில் அகற்றிவிடும். வெதுவெதுப்பான நீரில் காலை அமிழ்த்தி 10 நிமிடம் வையுங்கள். பிறகு காபி பொடியுடன் சிறிது தேங்காய் எண்ணெய் கலந்து பாதத்தில் தேய்த்து 10 நிமிடங்கள் அப்படியே விடுங்கள். அதன் பிறகு சிறிது நீர் ஊற்றி பாதம் முழுக்க தேய்த்தால் இறந்த செல்கள் அகன்று அழுக்குகள் நீங்கி பாதம் மிருதுவாகும். காஃபி பொடியுடன் சிறிது யோகர்ட், தேன் கலந்து முகத்தில் மாஸ்க் போல போடுங்கள். 20 நிமிடங்கள் கழித்து கழுவினால் உங்கள் சருமம் மிளிரும் என்பது உண்மை.
இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், உங்களை அழகாக்கும் ரகசியம் காப்பி கொட்டைகளிடம் இருக்கிறது. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.